அடுத்து பேருக்கானா என்ன கேட்குறாருன்னு கேட்டால், வெள்ளிக்கிழமை ஆதம் நபியை படைத்ததாகவும் சொர்க்கத்திற்குள் அனுப்பியதாகவும் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றியதாகவும் ஹதீஸில் உள்ளது. ஆனால் நாள் கிழமை என்பது நமக்குத்தானே, சொர்க்கத்தில் இல்லையே, இதற்கு விளக்கம் அளிக்கவும் அப்படின்னு கேட்குறார். அதாவது சொர்க்கம் நரக, அவர் என்ன கேட்குறாருன்னா, வெள்ளிக்கிழமைன்னு ஒரு கிழமையை சொல்வதாக இருந்தால் அப்போ வந்து 24 மணி நேரத்தை கொண்ட ஒரு நாள் இருக்க வேண்டும். அதை ஒரு நாள் கடந்தோன்னு ஒரு கிழமை மாறணும். இது வெள்ளி. சொர்க்கத்துக்கு அதெல்லாம் கிடையாது. சொர்க்கம்னு சொன்னால் அதில் வந்து லாயரோன ஃபீஹா ஷம்சன் உலா ஜம்ஹரீரா, அந்த சொர்க்கத்தில் சூரியனை காண மாட்டார்கள், அந்த குளிரையும் காண மாட்டார்கள். அது ஒரு விதமான ஒரு ஒரு தட்பவெப்ப நிலையில் எல்லாம் வச்சிருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை ஒருத்தரை படைச்சாருன்னு எப்படி சொல்ல முடியும்? கிழமை எப்படி சொர்க்கத்தில் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் கேள்வியை கேட்குறாங்க. இந்த கருத்தில் hadees இருக்குது. சஹி முஸ்லிம் hadees நூலில் இருக்கிறது. ஹைரு யோமின் தலாத் அலைஹி ஷம்சு யோமுல் ஜும்மா. முதல்ல இந்த செய்தி இருக்குதான்னு பார்க்கணும்ல, அதுக்கு சொல்கிறேன். அதாவது சூரியன் உதிக்கின்ற நாட்களிலே சிறந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை தான். ஃபீஹி ஹுலிக ஆதம், அதில் தான் ஆதம் படைக்கப்பட்டார். ஓ ஃபீஹி உத்ஹில் ஜன்னா, அதில் தான் அவர் சொர்க்கத்திலே நுழைக்கப்பட்டார். ஓ ஃபீஹி உஹ்ரிஜ மின்ஹா, அதில் தான் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஹதீஸில் இருக்கிறது முஸ்லீமில். இதே கருத்து வந்து இன்னொரு சேர்ந்து வருது இன்னொரு அறிவிப்பில், ஒலா தகுமு சாத்து இல்லா ஃபி யௌமில் ஜும்மா, கியாமனாலும் வெள்ளிக்கிழமை தான் ஏற்படும். இந்த மூணு விஷயத்தோடு சேர்த்து நாலாவதாக உலக அழிவுனாலும் வெள்ளிக்கிழமை தான் ஏற்படும் அப்படின்னு hadees இருக்குது. அப்போ முதல்ல hadees இருக்கான்னா இருக்குது. அதில் சொல்லும்போது எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டால், நாட்களில் சிறந்தது வெள்ளின்னு சொல்லலை பாருங்க. எப்படி சொல்கிறாங்க? ஹைரு யோமின் தலாத் அலைஹி சம்சு, சூரியன் உதிக்கும் நாட்களிலே சிறந்த நாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரியன்லாம் படைக்கப்பட்ட பிறகுதான் இந்த சம்பவம் நடக்குன்னு அர்த்தம். சூரியனுக்கு முன்னாடியே கிழமை இருக்குன்றா தான் உங்களுக்கு அந்த கொஸ்டின் வரும். அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னா, ஹைரு யோமின் தலாத் அலைஹி சம்சு, சூரியன் உதிக்கும் நாட்களில் சிறந்தது. சூரியன் உதிக்காத நாட்கள்லாம் யுகம்லாம் இருக்கிறது, அது படைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த காலங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதை சொல்லலை. இப்போ சூரியன் உதிக்கும் நாட்களிலே சிறந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இப்போ சம்பவத்துக்கு வருவோம். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்து நீங்கள் விளங்கி கொள்ளணும். அவர் வந்து இந்த சொர்க்கத்தில் நம்ம நினைக்கிறோம்ல, அந்த சொர்க்கம் சொர்க்கத்தில் வைக்கப்பட்டால் அது வானுலகத்தில் இருந்துச்சுன்னு, அந்த கருத்துக்கு நேரடியான எந்த ஆதாரமும் இல்லை. ஜன்னத்துங்கிற வார்த்தை வருது, அந்த வார்த்தையை வைத்து கொண்டு அது அந்த சொர்க்கலோகம் அல்ல நமக்கு நல்லவங்க கெட்டவங்களை பார்த்து பிரித்து தீர்ப்பளிக்கும் போது நல்லவங்களுக்கு தருவானே, அந்த சொர்க்கத்துக்கு ஜன்னத்துங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. துன்யாவில் இருக்கக்கூடிய சொர்க்க சோலைகள், தோட்டந்துறவுகளுக்கும் ஜன்னத்துங்கிற வார்த்தை quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து படைக்கப்பட்டது எங்க? அவரை சொர்க்கத்தில் தூக்கிட்டு போய் மண் அள்ளிக்கிட்டு போய் அங்கே வச்சு அல்லாஹ் படைச்சானா? இல்லை. அல்லாஹ் படைச்சது எங்கன்னு கேட்டால் பூமியில தான். இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, பூமியில் ஒரு ஹலீஃபாவை படைக்க போகிறேன். மலக்கள்கிட்ட சொல்லும் போது அல்லாஹ் என்ன செய்றான்னு கேட்டால், இந்த பாருங்க பூமி இருக்குல்ல, அதுல போய் ஒரு ஆளை படைக்க போறேன்னு சொல்றான். சொல்லும் போதே அவர் எங்க தான் படைக்கிறான்? மண் அள்ளிக்கிட்டு கதை விடுவாங்க. எப்படி ஒரு ஜிப்ரில் அனுப்புனாராம், அல்லாஹ் அனுப்புனானா போய் மண் அள்ளிக்கிட்டு வாண்டாரா, அவர் இங்கே தான் அள்ளிட்டு கொண்டு போனாராம், அங்கே வச்சு அல்லாஹ் செஞ்சான்ற இப்படிலாம் கதை சொல்லுவாங்க. அது பொய். அதெல்லாம் அவன் எடுத்துக்கிட்டுலாம் வர சொல்லலை. அல்லாஹ் படைச்சதே எங்க, அவன் அங்கேருந்து படைப்பான். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் அங்கே இருந்து அவன் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டே தன் கையால் பூமியில் என்ன செய்யறான், ஒரு ஒரு படைப்பை படைக்கிறான். அப்போ மனிதனை பற்றி அல்லாஹ் சொல்லும் என்ன செய்யறான்னு கேட்டால், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, பூமியில் ஒரு ஹலீஃபாவை படைக்கப் போகிறேன் அப்படின்னு, ஒரு பிரதிநிதியை படைக்கப் போகிறேன் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய சொல். அப்போ அதிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டதே இங்கே தான். எங்கே நம்ம எந்த பூமியில் வசிக்கிறோமோ இந்த பூமியில் தான் அவர் படைக்கப்பட்டார். இதை வழங்கணும். படைக்கப்பட்டுட்டு அவர் வசிப்பதற்காக இங்கே அல்லாஹ் ஒரு தோட்டத்தை என்ன செய்யறான், ஒரு சொர்க்கச்சோலை ஏற்படுத்தலாம். என்ன வேணாலும் சாப்பிட்டுக்க, நாளைக்கு வரப்போகிற சொர்க்கமும் இந்த பூமியில தான் வரும். நல்லா விளங்கிருங்க. நாளைக்கு இந்த நம்ம சொர்க்கம் வரப்போகுதே, அந்த சொர்க்கத்தை எல்லாம் படைக்க போறான் இல்லையா, இப்போ இருக்க சொர்க்கம் அதெல்லாம் பார்த்தாங்கன்னா வருது, அதெல்லாம் எடுத்துக்காட்டப்படுறது. தீர்ப்பளித்த பிறகு ஒரு சொர்க்கம் இருக்குமே, அதுவும் இங்கே தான் படைக்கப்படும். இந்த பூமிக்குள்ளே எல்லாம் படைக்குவான். விளங்குதா? எல்லாம் விரிவுபடுத்தி படைப்பான் இருக்கு. அதுக்குரிய ஆர்டிகளையும் போட்டுருவோம். அதுவும் ஆர்டிகல் விவரமாக என்ன செய்கிறோம், பூமியில் தான் சொர்க்கம் அமைக்கப்படும் என்பதற்கு நிறைய quran வசனங்கள் ஆதாரத்தோடு எழுதியிருக்கிறோம். அப்போ இங்கே ஒரு தோட்டத்தில் வைக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறினோன்னு போட்டு விரட்டி விட்டான். அல்லாஹ் வந்து என்ன செய்யணும், விரட்டி வெளியே போன்னு விரட்டி விட்டாங்கிறது தான் கரெக்டான கருத்து. இன்னும் சொல்ல போனால் இந்த சைத்தானுக்கெல்லாம் வந்து சொர்க்கத்தில் வேலையே இல்லை. சொர்க்கம் என்று இருந்தால் சொர்க்கத்தில் போய் சைத்தான் போய் பேசி சைத்தான் போயெல்லாம் கெடுக்க முடியுமா? சைத்தான் ஆன பிறகு சைத்தான் வந்து இவரை சைதா செய்ய மறுத்தவனா இல்லை வெளியேற்றிடுறான். வெளியேற்றினவன் வந்துக்கிட்டு சொர்க்கத்துக்குள்ளே வந்துக்கிட்டு அவரை கெடுக்க முடியுமா? கெடுக்க முடியாது. சொர்க்கத்துக்குள்ளே அவனுக்கு வேலையே கிடையாது. சொர்க்கத்துக்கு வந்தாங்கிற பூமியில் உள்ள தோட்டம்னா வரலாம். அப்போ சைத்தான் அங்கே வந்தான் என்பதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அவர் வந்து இந்த பூமியில் தான் படைக்கப்பட்டார் என்கிற அடிப்படையில் பார்த்தால் பூமியில் வெள்ளிக்கிழமை இருக்கத்தானே செய்யுது, பூமியில் சனிக்கிழமை இருக்கத்தானே செய்யுது, எல்லா கிழமையும் இந்த ஹதீஸையும் வைத்து பார்க்கணும்ல. அதை வலுப்படுத்த இதையும் சேர்த்துக்கிறங்க. இது நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, இதை ஒரு ஆதாரமாக கூட வச்சுக்கிறங்க. இதை ஒரு ஆதாரமாக வச்சுக்கலாம். எப்படி ஆதாரம்? இந்த கிழமைகள்லாம் வர சொல்வதை பார்த்தால் பூமியில் தான் படைக்கப்பட்டிருக்கிறாரு. சூரியன் உதிக்கிறன்னா எங்கே உதிக்கும்?
சூரியன் உதிக்கிற வானத்து மேலே உதிக்கும். சூரியன் உதிக்கும் நாட்களில் சிறந்ததுன்னு சொன்னாலேயே சூரியன் உதித்தல்ங்கிற டாபிக்கே பூமிக்கு தான். பூமியில் உதிக்கிற வச்சு தான் இரவு பகல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சூரியன் உதிக்கிறது என்கிற வார்த்தையை சொல்லும் பொழுது எங்கே வருதுன்னு கேட்டால், இந்த பூமியில் தான் படைக்கப்பட்டார், இங்கே தான் கிழமைகள்லாம் வரும். இப்படி சூரியன் உதிக்கிற நாட்கள்லாம் எல்லா நாளையும் தான் சொல்கிறாங்க. சூரியன் உதிக்கும் நாளுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், சூரியன் உதிக்காத நாள் கிடையாது, எல்லா நாளும் உதிக்கும். அப்போ அனைத்து நாட்களிலும் என்பதற்கு இந்த வாசகத்தை சொல்கிறாங்க. சூரியன் உதிக்கும் நாட்களில் சிறந்தது என்றால் அனைத்து நாட்களிலும் சிறந்ததுன்னு அர்த்தம். ஏன்னா சூரியன் உதிக்காத நாள் கிடையாது. அப்போ சூரியன் உதிக்கும் நாள் என்கிற அந்த வார்த்தையிலிருந்து நம்ம என்ன விளங்குறோம் என்று கேட்டால், அவர் சொர்க்கத்தில் வந்து படைக்கப்பட்டாருங்கிறது கிடையாது. சொர்க்கத்தில் படைக்கப்பட்டால் சொர்க்கத்தில் சூரியன் உதிக்காது. சூரியன் அது கீழே, இந்த வானத்துக்கு கீழே தான் சூரியன்லாம் இருக்கிறது. இதுக்கெல்லாம் மேலே வானம் அது அப்படிதான் அந்த சொர்க்கத்தில் இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் பார்க்கையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து படைக்கப்பட்டது பூமியில தான். இங்கே இருக்கும் பொழுது அவரை வெள்ளிக்கிழமை அல்லாஹ் படைச்சாங்கிறது நமக்கு முரண்பாடு கிடையாது. அதில் விரட்டி விட்டது அங்கே தான். ஒரு கியாமத்து நாள் வரும், அழிவு நாள், அதுவும் பூமிக்கு தானே வருது, அதுவும் வெள்ளிக்கிழமை தான். அப்படிங்கிற வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கிழமையுடைய குழப்பம் தீர்ந்தனும். உங்களுக்கு ரெண்டு விஷயத்துக்கு உங்களுக்கு நம்ம ஒரு ஆர்டிக்கல் போட்டுருவோம். ஒன்று, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வசித்த சொர்க்கம் எது அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் வந்து quran தமிழாக்கத்தில் 12வது குறிப்பில் இருக்கிறது. அதையும் அந்த லிங்கை போட்டு விட்டுருவோம். சொர்க்கம் வந்து பூமியில் அமைக்க ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தை பார்த்தாங்கன்னு வருது, அதுக்கு நான் என்ன அர்த்தம்? சொர்க்கம் இனிமே தான் போகணுமா, ஏற்கனவே இருக்குதா? இந்த மாதிரியான டவுட் எல்லாம் விளக்குவதற்குரிய கட்டுரை என்ன செய்வோம், ரெண்டு கட்டுரையும் உங்களுக்கு போட்டு விட்டுருவோம், தெளிவாயிரும்.